ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ. இன்னைக்கு சௌந்தர்யலஹரியில் 67வது ஸ்லோகம் பார்க்க போகிறோம். கராக்ரேண ஸ்பிருஷ்டம் துஹினகிரினா வத்சலதையா. அதாவது லலிதா சகஸ்ரநாமத்தில் அனாகலித சாதுஷ சுபுகஸ்ரீ விராஜிதா அப்படிங்கிற ஒரு வரி உண்டு. என்ன அர்த்தம் அப்படின்னா, அம்பாளுடைய அப்பாவா இருக்கக்கூடிய ஹிமவான் வந்து அம்பாளோட இந்த மோவாய்க்கட்டைன்னு சொல்லக்கூடிய இந்த இடத்த ஒரு விரலால எப்படி தூக்கி பார்க்குறாராம். அதே மாதிரி பரமசிவனும் வந்து அம்பாளை வாத்சல்யத்தினால தன்னோட கையால அப்படி தூக்கி நிமித்தி பார்க்க எப்படின்னா கண்ணாடி போல பிரகாசமா இருக்கான். இந்த இடம் வந்து அவருக்கு கைப்பிடி மாதிரி இருக்கான். கண்ணாடிக்கு எப்படி ஒரு கைப்பிடி இருக்குமோ அந்த மாதிரி வந்து அவருடைய அழகை வந்து சொல்ல வர்ணிக்க முடியாத அளவுக்கு ஓமே கிடையாது, எடுத்துக்காட்டே கிடையாது. அந்த அளவுக்கு வந்து பிரகாசமா இருக்கா அம்பாள்ன்றது தான் சொல்லப்பட்டிருக்கு. இப்ப இந்த ஸ்லோகத்தை நம்ம பாராயணம் பண்றதுனால ராஜத்காரி சர்வானுகூல சித்தியர்த்தம் அப்படிங்கிற ஒரு வரி உண்டு. அது என்னன்னா, அரசாங்க வேலைகள் சம்பந்தப்பட்ட எதுவாக இருந்தாலும் இந்த ஸ்லோகத்தை பாராயணம் பண்ணும்போது அவளுக்கு அது அனுகூலமாக ஆகும் அப்படிங்கிறது ஒன்று. இப்போ இந்த கோர்ட்டு கேஸு அப்படின்னு இருக்கிறவா வந்து இந்த ஸ்லோகத்தை திறந்தாப்புல அவள் வந்து பாராயணம் பண்ணிட்டே இருக்கும்போது அவ தரப்புல நியாயம் இருக்கக்கூடிய பட்சத்தில் அவளுக்கு வந்து சாதகமான தீர்ப்பு அனுகூலமாக உண்டாகும் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்து மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கூடிய ஒன்று. இதை தொடர்ந்து ஒரு மண்டலம் 48 நாளைக்கு இதை தொடர்ந்தாப்புல அவாவால் முடிஞ்ச அளவுக்கு 108 தடவை கூட சொல்லலாம், மேலையும் சொல்லலாம். குறைஞ்சபட்சம் வந்து 18 தடவையாவது சொல்லுங்க. சொல்லிட்டு பால் பாயசமும் தாம்பூலமும் வச்சு நைவேத்தியம் பண்ணிட்டு அம்பாளுக்கு அதை தானும் எடுத்துக்கொள்ளும் போது இந்த மேல் சொன்ன காரியத்துல வந்து அவளுக்கு ஜெயம், வெற்றி சர்வ நிச்சயம் அப்படிங்கிறது தான் இந்த 67வது ஸ்லோகம். இதை நீங்க வந்து தினமே தொடர்ந்தாப்புல ஒரு தடவை நமக்கு பாராயணம் பண்ணிட்டே வரலாம். சொல்லக்கூடிய வார்த்தைகள் வந்து நல்ல வார்த்தைகளா வரும், அதுல நமக்கு வந்து ஜெயமும் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகம். இதை நீங்க அவசியம் பாராயணம் பண்ணுங்க. அடுத்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கலாம்.